தெதுரு அத்தனகலு ஓயாவை அண்மித்த பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் என்பதாக மற்றும் ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி வீரகேசரி பத்திரிகையில் இவ்வாறு தரப்படுகிறது. தெதுரு ஓயா மற்றும் அத்தனகலு ஓயாவை அண்மித்த பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் இவ்வாறு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இது தொடர்பாக அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு சில தகவல்கள் வெளி வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் தெதுரு ஓயாவின் மேல் மற்றும் மத்திய பகுதியில் பெய்த பலத்த மழை காரணமாக அதன் நீர்மட்டம் வெள்ளம் ஏற்படக்கூடிய மட்டத்தை நெருங்கியுள்ளதாக இவ்வாறு குறிப்பிடப்படுகிறது. அந்த வகையில் தெதுரு ஓயா நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டு வினாடிக்கு பத்தொன்பதாயிரத்து நானூறு கனாடி என்ற வேகத்தில் நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. நீர்த்தேக்கத்துக்கு வரும் நீரின் அளவை பொறுத்து வெளியேற்றும் அளவு அடுத்து வரும் நாட்களில் மேலும் அதிகரிக்கப்படலாம். இதன் காரணமாக தெதுரு ஓயாவை அண்மித்துள்ள வாரியபொல, டிக்கவரட்டிய, மகவ, கொபேகனே, பிங்கிரிய, பல்லம, சிலாபம், ஆரச்சிக்கட்டு மற்றும் ரஸ்நாயக்கபுரம் ஆகிய பிரதேச பிரிவுகளுக்குட்பட்ட தாழ்நில பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடும். அத்தனகல் ஓயா நீரேந்து பகுதிகளில் கடந்த சில மணி நேரங்களில் குறிப்பிடத்தக்க அளவு மழை பெய்திருக்கிறது. நீர் அளவீடுகளின் ஆய்வின்படி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் அத்தனகல் ஓயா மற்றும் உருவல் ஓயா பள்ளத்தாக்குகளின் தாழ்நில பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய அபாய நிலை காணப்படுகிறது. திவுலப்பிட்டிய, மீரிகம, அத்தனகலு, மகர, கம்பஹா, மினுவாங்கொட, ஜாயல, கட்டான மற்றும் வத்தலை ஆகிய பிரதேச பிரிவுகளுக்கு உட்பட்ட தாழ்நில பகுதிகளுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மேற்குறிப்பிட்ட பகுதியில் உள்ள தாழ்நிலங்கள் ஊடாக செல்லும் வீதிகள் சில இடங்களில் நீரில் மூழ்கும் அபாயம் உள்ளது. எனவே இப்பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களும் குறித்த பகுதிகள் ஊடாக பயணிக்கும் வாகன சாரதிகளும் மிகவும் அவதானமாக இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் பொதுமக்களுக்கு இவ்வாறு அறிவுறுத்தல் விடுத்திருக்கிறது. இதே நேரம் மீனவர்களையும் அவதானத்துடன் செயற்படுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. பத்து மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள சிவப்பு எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிப்பு என்பதாகவும் இன்னும் ஒரு செய்தி வெளியாகிறது. தெற்கு அந்தமான் கடலில் மையம் கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை இருபத்தி நான்காம் தேதி வடமேற்கு நோக்கி நகர்ந்து தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக விரிவடைய வாய்ப்புள்ளதால் மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக கடலுக்கு செல்லும் மீனவர்கள் இது குறித்து அவதானத்துடன் செயற்படுமாறு இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் இவ்வாறு எதிர்வு கூறியிருக்கிறது. காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக இன்று நாட்டைச் சூழவுள்ள கடற்பகுதியில் இடி மின்னலுடன் கூடிய மழை தொடர்ந்தும் பெய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே கடற்பகுதியில் அனைத்து திசைகளிலும் குறிப்பாக வட வடகிழக்கு திசையிலிருந்தும் பலத்த காற்று வீச வாய்ப்புள்ளது. மணிக்கு சுமார் இருபது தொடக்கம் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். மேலும் திருகோணமலை முதல் காங்கேசன்துறை வரையிலான கடற்பகுதிகளிலும் மன்னார் முதல் சிலாபம் வரையான கடற்பகுதிகளிலும் ஐம்பது கிலோமீட்டருக்கும் அதிகமாக காற்று வீச வாய்ப்புள்ளதோடு அக்கடற்பகுதிகள் சில நேரங்களில் சற்று கொந்தளிப்பாக இருக்கக்கூடும். ஆகையால் மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக கடலுக்கு செல்லும் மீனவர்கள் இது தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுவது அவசியம். காற்றழுத்த தாழ்வு நிலையால் நாட்டில் நிலவரும் சீரற்ற காலநிலை காரணமாக பத்து மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய பதுளை, கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டை, களுத்துறை, கண்டி, கேகாலை, மாத்தறை, நுவரெலியா மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்திருக்கிறது.
கடந்த சில நாட்களாக நிலவரும் மழையுடன் கூடிய காலநிலை காரணமாக பிரதான ஆறுகளில் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதோடு சிறு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாகவும் நீர்ப்பாசன திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. களுகங்கை, ஜின்கங்கை, நில்வலா கங்கை ஆகிய ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதோடு குறித்த ஆறுகளை சூழவுள்ள தாழ்நில பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. மில்லகந்த, பத்தேகம, பானதுபகம, மாக்குர, மொரஸ் மொரஸ்வ, அதிரத்தில் துணைமலை ஆகிய பகுதிகளிலும் தெற்கில் பல பகுதிகளிலும் நீரில் மூழ்கியிருக்கின்றன. இந்த நிலையில் நீர்மட்டம் அதிகரித்துள்ள ஆறுகள் மற்றும் வெள்ளப்பெருக்கு அபாயம் உள்ள பகுதியில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயற்படுவதோடு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள பகுதியில் உள்ள மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் நீர்ப்பாசன திணைக்களம் இவ்வாறு அறிவித்திருக்கிறது என்பது முக்கியமான தகவல். எனவே நாட்டில் பல பகுதிகளில் இருந்து வருகின்ற மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கை நிலைமையாக இப்பொழுது அனர்த்த நிலைமை காணப்படுகிறது. இது தொடர்பில் பொதுமக்கள் மிகுந்த அவதானத்தோடு செயற்பட வேண்டும். இதனை